அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கணக்கு பயிற்சி ஏழு புள்ளி மூணுல அஞ்சாவது கணக்கு. கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓர் மருந்து குப்பி ஓர் உருளையின் இருபுறமும் அரைக்கோளம் இணைந்த வடிவில் உள்ளது. குப்பியின் மொத்த நீளம் பனிரெண்டு மில்லிமீட்டர் மற்றும் விட்டம் மூணு மில்லிமீட்டர் எனில் அதில் அடைக்கப்படும் மருந்தினுடைய கன அளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு மருந்து குப்பி இருக்கு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உருளையின் இருபுறமும், ஓகேவா? இப்போ ஒரு மருந்து குப்பி அப்படின்னு எடுத்துக்கிறேன். அது ஒரு உருளையினுடைய இருபுறமும், இது ஒரு உருளையாக கன்சிடர் பண்ணுவோம். இதனுடைய இருபுறமும் அரைக்கோளம் இணைந்த வடிவில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அரைக்கோளம் இணைந்த வடிவில் இருக்கு. இப்போ இந்த மருந்து குப்பியினுடைய மொத்த நீளம் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. மொத்த நீளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மில்லிமீட்டர். இப்போ அதனுடைய விட்டம் விட்டம் கொடுத்துட்டாங்க. விட்டம் எவ்வளவு? மூணு மில்லிமீட்டர். இப்போ இந்த சைடும் எவ்வளோதான் இருக்கும்? மூணு மில்லிமீட்டர். ஓகேவா? சரி, இப்போ இதுதான் நம்மளுக்கு ஆரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இது வந்து உருளையினுடைய ஆரம். இப்போ எனக்கு உருளை சாரி இது வந்து எதனுடைய ஆரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரைக்கோளத்தினுடைய ஆரம். இப்போ எனக்கு உருளையினுடைய ஆரம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டம் எவ்வளோன்னு தெரியும். விட்டம் ஈக்குவல் டு மூணு மில்லிமீட்டர். எனக்கு ஆரம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு பை ரெண்டு அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ இதை அடித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓ ரெண்டு ரெண்டு ஓ ரெண்டு ரெண்டு பேலன்ஸ் எவ்வளோ வரும்? ஒன்று. இப்போ ரெண்டில் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. பாயிண்ட் வச்சு ஜீரோ சேர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்துன்னு வரும். ஐ ரெண்டு பத்து. இப்போ ஆரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சு மில்லிமீட்டர். இப்போ இது வந்து ஆறு. ஸோ இப்போ அரைக்கோளத்தினுடைய ஆரமும் என்னதான் வரும்? ஒன்று புள்ளி அஞ்சு மில்லிமீட்டர். இப்போ எனக்கு உருளையினுடைய உயரம் வேணும். இப்போ உருளையினுடைய உயரம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த உயரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மில்லிமீட்டர் மைனஸ் இப்போ எனக்கு அரைக்கோளத்தினுடைய ஆரம் ஆரம் எவ்வளவு? ஒன்று புள்ளி அஞ்சு மில்லிமீட்டர். இந்த சைடு எவ்வளோ இருக்குது? ஒன்று புள்ளி அஞ்சு மில்லிமீட்டர். இப்போ எனக்கு உருளையினுடைய உயரம் மட்டும் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று புள்ளி அஞ்சையும் ஒன்று புள்ளி அஞ்சையும் என்ன பண்ணிடுவோம்? ஆட் பண்ணி இதோட சப்ட்ராக்ட் பண்ணிடலாம். அப்படின்னா இப்போ ஒன்று புள்ளி அஞ்சு ப்ளஸ் ஒன்று புள்ளி அஞ்சு இதை கூட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று புள்ளி அஞ்சு கூட்டும்போது மூணு அப்படிங்கிறது ஆன்சர் வரும். இப்போ பன்னிரெண்டில் மூணு போச்சுன்னா ஒன்பது மில்லிமீட்டர் அப்படிங்கிறது ஆன்சர். இப்போ இந்த மருந்து குப்பியினுடைய கன அளவு கேட்டிருக்காங்களா? மருந்து குப்பியின் கன அளவு. இப்போ எனக்கு மருந்து குப்பியினுடைய கன அளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன உருவம் இணைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரைக்கோளமும் அடுத்து என்னது உருளை அப்படின்னு இருக்கு. ரெண்டு இதுவும் இணைஞ்சிருக்கு. இப்போ மருந்து குப்பியின் கன அளவு ஈக்குவல் டு ஃபார்முலா. இப்போ உருளையினுடைய கன அளவும் அரைக்கோளத்தினுடைய கன அளவும் கண்டுபிடிச்சா நம்மளுக்கு முடிஞ்சிச்சு. இப்போ அரைக்கோளத்தின் கன அளவு இப்போ இந்த அரைக்கோளத்தினுடைய கன அளவு அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு எத்தனை கன உருவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அரைக்கோளம் இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால ரெண்டு இண்டு அரைக்கோளத்தினுடைய கன அளவு அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ உருளையின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான formula pi r squared h plus ரெண்டு இண்டு அரைக்கோளத்தினுடைய கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான formula two by three pi r cube அப்படின்னு சொல்லிடுவோம். ஸோ இப்போ இந்த இதை இந்த ரெண்டு டேர்ம்லேருந்தும் நான் இதுலேருந்து ஒரு பை ஆர் ஸ்கொயர், இதுலேருந்து ஒரு பை ஆர் ஸ்கொயரை வெளியில் எடுக்கிறேன். இப்போ பை ஆர் ஸ்கொயரை வெளியில் எடுத்துட்டோம்னா இங்கே என்ன இருக்கும்? ஹச் ப்ளஸ் இரண்டு நாலு பை மூணு இண்டு பை ஆர் கியூப்லேருந்து ஒரு ஆர் ஸ்கொயர் போயிடுச்சுன்னா பேலன்ஸ் என்ன இருக்குன்னா ஆர். இப்போ பையினுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு இண்டு ஆரம். ஆரம் அப்படிங்கிறப்போ மூணு பை ரெண்டு அப்படிங்கிறத நான் யூஸ் பண்ணுறேன். ஒன்று புள்ளி அஞ்சுக்கு பதில் தான் மூணு பை ரெண்டுங்கிறத யூஸ் பண்ணுறேன். இப்போ மூணு பை ரெண்டு தான் ஹோல் ஸ்கொயர் இன்ட்டு ஹச் உயரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ப்ளஸ் நாலு பை மூணு இன்ட்டு ஆரம் மூணு பை ரெண்டு. அதை அடிக்கலாம். ஓரன் ரெண்டு ஈரெண்டு நாலு. இப்போ இங்கே மூணு மூணு கேன்சல் ஆகிடும். இப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு மூணு ஸ்கொயர் என்ன வரும்? ஒன்பது டிவைட் பை ரெண்டு ஸ்கொயர் நாலு. இப்போ ஒன்பது ப்ளஸ் என்ன இருக்குது? ரெண்டு. இப்போ இதை இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஒன்பது பை நாலு இன்ட்டு ஒன்பது ப்ளஸ் ரெண்டு என்ன வந்துடும்? பதினொன்று. இதை கேன்சல் பண்ணுவோம். ஈரெண்டு நாலு பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு அப்படின்னு வரும். இதையும் அடிக்கலாம். ஓரண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து, பேலன்ஸ் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று. இப்போது ரெண்டால் அடிப்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதனால் ஒரு புள்ளி வச்சு ஒன்னோட ஒரு ஜீரோ சேர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து அப்படின்னு வரும். ஐ ரெண்டு பத்து. இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய டேர்மை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்டிப்ளை பண்ணிடுறேன். அப்படின்னா இப்போ அஞ்சு புள்ளி அஞ்சு இன்ட்டு ஒன்பது இன்ட்டு பதினொன்று டிவைட் பை ஏழு. இதை மல்டிப்ளை பண்ணும்போது அஞ்சு புள்ளி அஞ்சோட நம்ம எதை மல்டிப்ளை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ட்டு பதினொன்று. மல்டிப்ளை பண்ணோம்னா வரக்கூடிய ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி நாலு புள்ளி அஞ்சு அப்படின்னு வரும், டிவைட் பை ஏழு. இப்போது இந்த ஐநூற்றி நாற்பத்தி நாலு புள்ளி அஞ்சை எதால் அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழால். இப்போது இந்த டேர்ம் ஐம்பத்தி ரெண்டு நாலு எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு ஐம்பத்தாறு சுப்புனா வாய்ப்பில்லை. எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. ஏழு ஏழு என்ன வரும்? நாற்பத்தி ஒன்பது. இப்போ இங்கே நான் நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு போட்டலாம். ஐம்பத்தி நாலில் நாற்பத்தி ஒன்பது போச்சுன்னா இப்போ வேறு பண்ணிக்கிடுவோம். பதினாலு, பதினாலில் ஒன்பது போச்சுன்னா அஞ்சு. இப்போ இங்கே ஐம்பத்தி நாலு, ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, பேலன்ஸ் எவ்வளோ வரும்? அஞ்சு அஞ்சு புள்ளி ஏழு ஏழு என்ன வரும்? நாற்பத்தி ஒன்பது. இப்போது இங்கே பதினஞ்சு, பதினஞ்சில் ஒன்பது போச்சுன்னா ஆறு, இங்கே என்ன இருக்குது நாலு, நாலில் நாலு போச்சுன்னா ஜீரோ, இங்கே ஜீரோ, எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு, மிச்சம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு, இங்கே ஜீரோ சேர்த்துடலாம், ஐஏழு முப்பத்தி அஞ்சு. இங்கே வரக்கூடிய ஆன்சர் ஐம்பது. இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு புள்ளி ஏழு எட்டு அஞ்சு அப்படின்னு வரும். இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணுறதுக்காண்டி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை அஞ்சை வந்து ஒன்றுன்னு எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கூட நம்ம வச்சிடலாம். இப்போ இங்கே எப்படி எழுதலாம்னா எழுபத்தி ஏழு புள்ளி ஏழு எட்டு சென்டிமீட்டர் க்யூப் அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். இப்போ மருந்து குப்பியினுடைய கன அளவு சென்டிமீட்டர் கிடையாது, சாரி மில்லிமீட்டர் க்யூப். இப்போ ஏன்னா நம்மளுக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா எல்லாமே யூனிட் எல்லாமே மில்லிமீட்டர்.